கயல் வந்து ஃபஸ்ட்டு பண்ணும்போது இவ்வளோ பெருசாக இந்த கேரக்டர் வந்து இப்படி வருங்கிறது தெரியல. இப்போ அவங்களுக்கே தெரிஞ்சு தெரிஞ்சுதா தெரியல எனக்கு. ஸோ அந்த மாதிரி பார்த்ததை என்ன பண்ணுறாங்க எல்லோரும், அவங்க அந்த கேரக்டர் நல்லா பண்ணாங்களே, அந்த மாதிரி தான் எனக்கு ஒரு ரீசெண்டாக ஒரு இது வந்தது, ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி. அவங்க என்ன பண்ணாங்க, அந்த மாதிரி அதில் பார்த்தோம்மா எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாங்க. ஓகே சொல்லுங்க, அது இது பண்ணேன், நான் ஒரு டெலிஃபிலிம் பண்ணேன். திரும்பி அவங்களே வந்து அந்த ப்ரொடியூசர்ஸே வந்து ஆமாம்மா அடுத்தது ஒன்று பண்ணுறேன் அதில் பண்ணுங்கள், அதுலேயும் இதே மாதிரி தான்மா நீங்கள் வந்து நடிக்கணும். சரி ஓகே பண்ணுறேன். இப்போது நமக்கு பாசிட்டிவ் கேரக்டர் கொடுத்தாலும் நம்ம பண்ணுவோம், பட் அவங்களுக்கு அந்த தேவைப்படுது. பட் இப்போ இப்போ பண்ண போகிற புது சீரியலில் பாசிட்டிவ் கேரக்டர் தான். ஸோ அது அந்த இதுவை நினச்சி இந்த கயலோட அந்த ஒரு இது எந்த ஒரு இதுவும் அதில் வராமல் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு நினச்சிருக்கேன். Life Style Tamizha சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய ஆதரவு கொடுங்க.